ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யஸ்தவை வேதை சாங்கபத்ரகணோபனிஷதைः. ஹரிப மாரா, நமஸ்காரம் மாரா. காயந்தியம் நல்லது நல்லது. ஓம் தியானாவஸ்திதத்கதேன மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விது சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः, தேவாய தஸ்மை நமः. ஓம். அறிவோம். பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தில் ஸ்லோகம் 27, 28 விளக்கம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய சுரூபமானது இரண்டு சுரூபத்தை உடையது. ஒன்று மாயா சுரூபம் அல்லது இந்த உலகம் நாம் அனுபவிக்கின்றது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படைப்பிற்கும் காரணமாக இருக்கின்றார். இறைவன் நம்மை படைத்தவர், இறைவன் நம்மை காப்பவர். நமக்கு வேண்டிய வரங்களை கேட்டால் இறைவன் கொடுப்பவர் என்று இறைவனை நினைத்து வழிபடுதல் ஒரு பகுதி. இது ஞானம். விஞ்ஞானம் என்பது இந்த உலகத்தில் படைப்பிற்கு அனைத்துக்கும் அவர்தான் காரணம். அந்த தத்துவத்தை பார்த்தல், அந்த காரணத்தை பார்த்தல், காரியத்தில் காரணத்தை பார்த்தல். காரியத்தை பார்த்தல் ஒரு பகுதி, காரியத்தில் காரணத்தை பார்த்தல் ஒரு பகுதி. நகையை பார்த்தல் காரியத்தை பார்த்தல், நகைக்குள் இருக்கின்ற தங்கத்தை பார்த்தல் காரணத்தை பார்த்தல். ஆக பகவான் இதில் காரியமாகிய பானையை பார்ப்பது போல, காரியமாகிய இந்த உலகத்தை பார்ப்பது போல, என்னை யாரும் களிமண்ணையும் தங்கத்தையும் பார்ப்பது இல்லை. அஜ்ஞான ஆவிருதம் மூடாக சொல்றார்.
அஞ்ஞானத்தினால் மூடப்பட்டவர்கள் என்று பகவான் சொல்றார். சர்வபூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. இந்த அஞ்ஞானத்தினால் மூடப்பட்டு இருக்கின்றது. எது மூடப்பட்டு இருக்கின்றது? எது அதிஷ்டானமாக இருக்கின்றதோ, எது காரணமாக இருக்கின்றதோ அது மூடப்பட்டு இருக்கின்றது. உலகமே காரணகாரிய தத்துவம் அப்படிம்பாங்க. ஒன்றோடொன்று காரணமாக காரியம் தோகின்றது, காரியத்திலிருந்து காரணம் தோன்றியது. அது மாதிரி இந்த உலகத்தில் என்னுடைய முதல் பகுதியான இந்த உலகத்தை படைப்புக்கு காரணமான மாயா தத்துவத்திலேயே இருக்கிறார்கள். இந்த மாயா தத்துவமானது இந்த நாம ரூபங்களுடன் இந்திரிய சுகத்திற்காக விஷயங்களை உடைய இந்த உலகமானது சுவைக்கலாம், கேட்கலாம், பார்க்கலாம், நடக்கலாம், பேசலாம். அது மாதிரி இந்த உலகம் இந்திரிய விஷயங்களினால, இது சௌரியங்களினால உண்மையான ஒரு தத்துவமானது மூடப்பட்டு இருக்கின்றது. அதே சம்மோகம், காரியம்தான் முக்கியம் என்று உலகத்திலேயே சௌரியங்களிலேயே உலகத்தை உற்று நோக்கி உலகத்தில் ஆனந்தத்தையும் நிறைவையும் அடைவது, உலகத்தில் துயரங்கள் வந்தால் அதை போக்குவதற்காக இறைவனை வழிபடுவதிலேயே சர்க்கேயாந்தி பரந்தவ, பிறந்ததிலேயே இந்த அஞ்ஞானத்தினால அவர்கள் இருக்கிறார்கள். அதே ஆவரணம் அப்படிம்பாங்க. மூடாக கவடுங்கிறார். எதனால? இச்சா துவேச சமுத்தேன, இந்த உலகமாகிய காரியத்தில் இச்சை கொண்டு விருப்பு வெறுப்புக்களுடன் இச்சை கொண்டு அந்த விருப்பு வெறுப்புக்களை போக்குவதற்காக, அதை நிறைவேற்றுவதற்காக, விரும்பிய பொருள்களை அடைய நிறைவேற்றுவதற்காக, துயரத்திலிருந்து விடுதலையை அடைய நிறைவேற்றுவதற்காக அவருடைய மனமானது சென்று விடுகின்றது. இதுதான் இந்த இடத்துல சம்சாரம் சொல்றார். அப்ப சம்சாரம் எங்க தோன்றியது? நம்ம பிறப்பிலிருந்தே சம்சாரம் விருப்பு வெறுப்புக்களுடன் தான் அது தோன்றியது. அதனால மானம், அவமானம், லாபம், நட்டம், தொந்த மோகேன பாரத அது சொல்றார். தொந்த மோகேன பாரத, இருமைகள் நிறைந்ததுதான் இந்த உலகம். அதனால சர்வபூதானே சம்மோகம், இந்த அனைத்து பூதங்களும் இதிலேயே மூழ்கி கிடக்கின்றன.
துவந்த மோகம். இதிலிருந்து இந்த தாக்குதல்னால அவர்கள் அறியாமையினால் அவர்கள் ஆவரணத்தினால் இருக்கிறார்கள். அப்போ ஆவரணங்கிறது என்ன? அஞ்ஞானம், மறைத்தல். எதனால? மலம். மலம்னா அந்த இடத்துல விருப்பு வெறுப்பு, ஆணவம், கண்மம், மாயையால் மூடப்பட்டு இருக்கின்றார்கள் சொல்றார். அதனால் மலம், இன்னொன்று பார்த்தா மலம், விக்ஷேபம், ஆவரணம், இதனால் அவர்கள் மூடப்பட்டு இருக்கின்றார்கள் சொல்றார். இதை போக்க வேண்டும். சைவ சித்தாந்தப்படி பார்த்தா இந்த மலம்ங்கிறது விருப்பு வெறுப்பை குறிக்கும். கண்மம் விருப்பு வெறுப்பை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதை அடுத்த ஸ்லோகத்தில் 28வது ஸ்லோகத்தில் சொல்றார். ஆக ஞானத்திற்கு, ஞான நிஷ்டைக்கு தடை எது? அதிலிருந்து நம்ம நிவர்த்தி செய்யணும்னா என்ன செய்யணும்? அல்லது இந்த துவந்தமாகிய இந்த உலகத்திலிருந்து எப்படி நம்ம விடுதலை அடைய வேண்டும்? பிறந்ததிலிருந்து இப்போ வர நம்ம விரும்பியதை அடைவதற்குத்தான் முயற்சி செய்வோம். பிறந்ததிலிருந்து இப்போ வர நம்ம விரும்பாததை எனக்கு போகணும்னு முயற்சி செய்வோம். ஒன்று எதையாவது அடைய வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இனி ஒன்று ஏற்கனவே அடைந்ததை அதை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஒன்றை நீக்குவது, ஒன்றை மேற்கொள்ளுவது. அதுவாகத்தான் ஒரு காலத்தில் ஒன்றை அடைவதற்கு முயற்சி செய்வோம். அதே காலத்தில் அதே பொருளை அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு நம்ம முயற்சி செய்வோம். இதே மலம், விக்ஷேபம், ஆவரணம் அப்படிங்கிறார். இதுதான் நம்மளுடைய ஞானத்திற்கு மோகத்தினால் மூடப்பட்டு இருக்கின்றது. அதிலிருந்து விடுதலை அடைவதற்கு என்ன செய்யணும்? அது 28வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதைத்தான் 28வது ஸ்லோகத்தில் மலத்தை நீக்குவதற்கு இறை வழிபாட்டுடன் நாம் வாழ வேண்டும். மலத்தை நீக்குவதற்கு பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். இனி சொன்னால் மலத்தை நீக்க தார்மீகமான வாழ்க்கை வாழ வேண்டும். அதே இந்த இடத்துல சொல்கிறார். அதாவது சம்ஸ்கிருதத்தில் சொன்னால், வேதாந்தத்தில் சொன்னால் கர்ம யோகம். கர்ம யோகத்தை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதனால சேவை செய், பூர்த்தி செய், குருவை நாடு, பணிவுடன் இரு, பக்தி செய். இதெல்லாம் எதுக்கு? நம்முடைய பாவ கூட்டங்களை நீக்குவதற்காக. யார் கர்மயோகத்தை செய்து மலத்தை நீக்கினார்களோ அது மலம்.
கண்மம், ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லுவாங்க. அது இந்த இடத்துல சொல்கிறார். அடுத்து என்ன மனதில் என்ன குறை இருக்கு? இரண்டாவது சாதனை விக்ஷேபம். விக்ஷேபம் மன ஒருமுகப்பாடு இன்மை. ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தில் மனம் ஒன்றுபடாது. அதை நம்ம நீக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஜபம், தியானம். நம்ம தெரிந்தோ தெரியாமலோ இதை நம்ம செய்கிறோம். ஜபமும் தியானத்தையும் விக்ஷேபம் என்ற பாவத்தை அது நீக்க பயன்படுகின்றது சொல்றார். அது இந்த 28வது ஸ்லோகத்தை அர்த்தம் சொல்றார். இன்னொன்று என்ன இருக்கு? மலம், விக்ஷேபம், ஆவரணம், அதாவது அறியாமை. இதெல்லாம் நம்ம மோட்சத்திற்கு தடை. இதெல்லாம் நமக்கு கவர்டு, கவர் இந்த மோகத்தினால நம்மை கவரப்பட்டிருக்கு. எது கவரப்பட்டிருக்கின்றது? பரமாத்ம சொரூபமாகிய ஞானத்தை இந்த அறியாமையானது, ஆவரணமானது கவரப்பட்டு இருக்கின்றது. ஆவரணம் மறைத்தல். எதை மறைக்கிறது? காரணத்தை மறைத்திருக்கின்றது. எது? இந்த உலகம், காரியம் காரணத்தை மறைத்திருக்கின்றது. இந்த உடல், மனம், உலகம், காரியம் எதை மறைத்திருக்கின்றது? அந்த பரமாத்ம ஆத்ம தன் சொரூபத்தை மறைத்திருக்கின்றது. இதில் எவன் பரமாத்ம சொரூபத்தை காரியத்தை விட்டுவிட்டு காரணத்திலேயே அவனுடைய மனமானது பற்றி இருக்கின்றதோ அவன் திருடவிரதாக. 28வது இடத்தோட உறுதியான மனநிலையை உடையவன். எந்த உறுதியான மனநிலை உடையவன்? இந்த இடத்துல திருடவிரதாங்கிறது எதை குறிக்கிறது? திருட விரதாக, எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு, அதாவது சித்த தொந்த மயக்கத்தால் உள்ளதை அவன் நீக்கிவிட்டு திருடவிரதாக இந்த இரட்டைகளை மன உறுதியுடன், அதாவது சங்கராச்சாரியா சொல்றாரு, திருடவிரதான இறைவனை அறிந்து கொள்வதில் ஈடுபடுபவன், தீர்க்கமான விரதத்தை உடையவன். விரதம் இருக்கிறாருன்னா ஒன்று லட்சியமாக கொண்டு விரதம் இருக்கிறது. நான் இன்னைக்கு பேச மாட்டேன், மௌனம், அந்த திட விரதா, மௌனத்தில் இருப்பது திடவிரதாக.
நான் காலையில் சாப்பிட மாட்டேன், திருட விரதாக. இன்னைக்கு ஏகாதசி, நான் முழுவதும் சாப்பிட மாட்டேன் என்று சங்கல்பம் செய்து அதில் உறுதியாக மாறாமல் இருத்தல் திருட விரதாக. அது மாதிரி இந்த இடத்துல தன்னுடைய குறிக்கோளில் உறுதியுடன் இருத்தல் விரதம். குறிக்கோளில் உறுதியுடன் இருக்கிறது பொதுவாக விரதம். இதில் எந்த விரதத்தை பகவான் சொல்றாரு? என்னை நாடுவதிலேயே அவர்கள் தியானத்தை செய்து கொண்டு இருப்பவர்கள், என்னை வழிபடுபவர்கள். பரமாத்ம தத்துவத்தை அல்லது மோட்சத்தை நாடுவதிலேயே குறிக்கோளாக கொண்டவர்கள். சாப்பாடு மாட்டேன் அப்படி விரதம் இருந்தால் சாப்பாட்டை நீக்க வேண்டும். சாப்பாட்டை நீக்கிவிட்டு விரதம் இருக்க வேண்டும். நான் பேச மாட்டேன் என்றால் பேசுவதை நீக்க வேண்டும். ஒன்றை நீக்கி அதை கடைபிடித்தல். அது மாதிரி இந்த இடத்துல திருடவிரதாங்கிறத குறிக்கிறது. மற்ற எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு சந்நியாசத்தை எடுத்து மனதளவில் சந்நியாசமாக இப்போ சந்நியாசம்னா கஷாயம் உடுத்தி சந்நியாசத்தை எடுத்தோ அல்லது மனதளவில் சந்நியாசத்தை எடுத்தோ எதிலிருந்து பரமாத்ம தத்துவத்திலேயே மோட்சத்தை அடைவதிலேயே இருத்தல் திருட விரதாக. அதை இந்த சொல்றார். ஆனால் உண்மையான துறவியினுடைய மனம் பக்குவப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் நாளைய பற்றி இருக்கக்கூடாது. இறைவன் நம்மை பார்த்து கொள்வார் என்று உதாரணம். அதாவது நாளைய பற்றி பார்த்துக்கிறவான்னு சொன்னால் ஊதாரித்தனமாக இல்லை. ஊதாரித்தனமாக இருக்கிறது பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதல்ல. இந்த இடத்துல நாளைய பார்த்துக்கொள்வாண்டா இன்றைய வாழ்க்கையில் திருப்தியாக சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வாழ்க்கையில் நான் நிம்மதியாக இருக்கின்றேன். அதாவது இந்த இடத்துல இப்படி திடமான விரதத்தை கொண்டவர்கள் என்னை வழிபடுகிறார்கள். எல்லாவற்றையும் துறந்து பரமாத்ம சொரூபத்தையே நாடி பரமாத்ம சொரூபத்திலேயே அவர்கள் இருக்கின்றார்கள். இதே திருடவிரதாக அப்படிங்கிறார். ஏன்னா வருங்காலத்தை குறித்து சேமிப்பதிலேயே வருங்காலத்தை குறித்து எண்ணங்களிலேயே நம்முடைய மனமானது இருக்கக்கூடாது. சந்நியாசம்னாலே மனதளவிலேயோ உடலளவிலேயோ சந்நியாசம்னாலே வருங்காலத்தை குறித்து எந்த விதமான திட்டமும் இருக்கக்கூடாது. நிகழ்காலத்தில் திருப்தியாகத்தான் இருக்க வேண்டும் சொல்றார். அதனால் உண்மையான பக்குவம்ங்கிறது வருங்காலத்தில் எப்படி இறப்பு வந்தாலும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுதல், அது திருட விரதாக அப்படின்னு சொல்றார்.
எப்படி சுத்த சுத்தியை அவன் சுத்த சுத்திக்கு காரணமான பரமாத்ம சுரூபமாக என்னை திருடவிரதமாக இருந்து கொண்டு பரமாத்ம சொரூபமாக என்னை வழிபடுகிறார்கள் என்ன அர்த்தம்? சாஸ்திர சிரவண மனன நித்தியாசனத்தை செய்கிறார்கள். அதற்கு முன்பு அவர்கள் எதை செய்திருக்க வேண்டும்? கர்ம யோகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். இறை வழிபாடு, பூஜை, ஜபம், தியானம் இவற்றில் ஈடுபட்டு கொண்டு யாருடைய எந்த, அதாவது இதில் புண்ணியவான்கள்ங்கிறார், எந்த ஜனங்கள் மலத்தையும் விக்ஷேபத்தையும் நீக்கியவர்களோ அவர்களுக்கு புண்ணிய வசத்தினால இந்த துன்ப மோகத்திலிருந்து விடுதலை அடைந்து என்னை பற்றிய தத்துவத்திலேயே அவர்கள் என்னை பற்றிய தத்துவத்தையே வழிபடுகிறார்கள் சொல்றார். இது ஒரு வழிபாடுன்னு சொல்றார். உருவமான இறைவனை பூஜைகள், ஜபங்கள், தியானங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள், ஆரத்தி மூலம் வழிபடுதல். இந்த இடத்துல பகவான் என்னை அவர்கள் வழிபடுகிறார்னா என்ன இந்த இடத்துல சொல்றாரு? ஆத்ம தரிசனத்தில் பரமாத்ம தரிசனத்தை அவர்கள் வழிபடுகிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பரமாத்ம தத்துவ விசாரத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்பொழுதே நம்முடைய மனமானது பாப கர்மமானது நிறைவடைந்து விடுகின்றது சொல்றார். அதாவது ப்ரிப்பரேஷன் ஆஃப் மைண்டு சொல்லுவாங்க. டெம்பரவரியாக பாவத்தை போக்கணும். பாவந்தே நம்மளை மோகத்தில் ஈடுபட்டு உண்மையை உணர்விடாமல் செய்கிறது. அந்த டெம்பரவரியாக பாவத்தை போக்குறதுக்கு தான் இந்த இடத்துல என்னது கர்மயோகம், உபாசனைகள், தியானம், இறை வழிபாடு நீ செய்கிறது.